கிழங்கு ரொட்டி. வந்து எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் காசு இருக்காது. காக்கள் காக்கள் காசு சேர்த்து அப்படித்தான் வாங்குறது.
ம் ம்
இப்போ காசு உள்ளே இருக்கு.
ம்
சாப்பிட்டு
செய்யறாங்க. இங்கெல்லாம் மோஸ்ட்லி நாங்க ஊருக்கு போயிட்டு லீட்ஸ் வாங்கிட்டு போவோமா. ம். ஆமா, இது இங்க இந்த இடத்துக்கு இங்கெல்லாம் வந்தோம்னு சொன்னா எல்லாமே அப்படியே வீடியோ எடுக்கணும் போலதான் இருக்கும். ஏன்னா எவ்வளவுமே இயற்கையா. நான் நடுவில் சொல்ற மாதிரி தண்ட மனுஷன் என்ன சொல்வாரு, நான் நக்கல் அடிப்பேன், ரெண்டு கண்ணு பத்தாது நாலு கண்ணு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையா அப்படிதான் இந்த பக்கம் அந்த சைட்டு பார்க்கவா இந்த சைட் பார்க்கவா அப்படின்ட்டு.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு இந்த காணொளி பார்த்தீங்கன்னா மாமா மாமி வீட்டிலிருந்து நாங்கள் யாழ்ப்பாணம் போக போகிறோம். இப்போ காலையில் எழும்பி வெளியால் பார்த்தீங்கன்னா வெதர் இப்படித்தான் இருக்குது. இங்கே சரியான மழையாக இருந்துச்சு. நாங்கள் முதல் காணொலியில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் நைட்டுக்கு வந்தோம். அடுத்த நாள் ஒரு நாள் எங்கள் மாமா மாமி வீட்டை ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்தந்த ஒரே மழையாக இருந்தபடியாக வீட்டுக்குள்ளேயே அப்படியே போச்சு, காணொலி ஒன்றும் எடுக்கலை. இது நெக்ஸ்ட் டே மார்னிங் நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறதுக்காக வெளிக்கிட்டோம்.
கிழங்கு ரொட்டி
இப்போ வீட்டை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மாமா மாமி எங்களுக்காக சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. காலையில் ரொட்டி அப்புறம் கிழங்கு ரொட்டி எல்லாமே செஞ்சுருந்தாங்க. போகிற வழியில் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ அதைத்தான் நான் சொல்லி காணொலியாக அவங்களோட எடுத்து பதிவு செய்கிறேன்.
போடுங்க.
இங்கே எங்கள் மாமா மாமி வீட்டை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இங்கே அவக்காடோ மரம் நிற்கிது. அப்போ அங்கே தான் நாங்கள் யாழ்ப்பாணம் போய்க்கல. எப்பயுமே இங்கே வந்தால் அவக்காடோவுக்கு பஞ்சமே இருக்காது, நிறைய எடுத்துகிட்டு போவோம். அப்போ தான் மாமா காலையில் எழும்பி எங்களுக்காக அவக்காடோ புடுங்கிட்டு இருக்கிறாங்க நாங்கள் யாழ்ப்பாணம் கொண்டு போகிறதுக்காக.
எவ்வளோ விற்கிறாங்க? நூறுரூவாயா கிலோ? கிலோ
நம்ம எடுத்துக்கலாம் சார்.
இன்னைக்கு இந்த காணொலியில என்ன நீங்க பார்க்க போறீங்கன்னு சொன்னா, நாங்கள் மாமா மாமி வீட்டில இருந்து இப்ப யாழ்ப்பாணம் போறோம். இப்ப நேரம் சரியா பாத்தீங்கன்னா ஒன்றரை.
யாழ்ப்பாணம் போக வெளிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இடையில வந்து ஒரு ஆயிரம் ஆயிரம் ஸ்டெப் போடுவோம்.
நாளைக்கு தான் போய் சேருவோம். ம் அதுதானே எப்பயுமே பறந்தடிச்சிட்டு போறது இந்த முறை ஷோர்ட் டைம். ஆனா இருக்கிற டைமை நாங்க வடிவாவே எல்லா இடமே பார்த்து பார்த்து தான் அப்படின்னு நீங்களும் வாங்க ஒருவேளை என்னோட சேர்ந்து இந்த காணொலியில நாங்க என்னெல்லாம் பார்க்கிறோம்னு சொல்லி ஆஹ் என்னோட சேர்ந்து பயணிக்கலாம்.
இங்கே பாரு, இதில் இதில் எப்படி அடிச்சிருக்கு.
இது
பெரிய பெரிய இருக்கு.
இது என்ன தெரியுது
வந்து வந்த அந்த
உங்களுடைய? <laughs> நாங்க நிக்குது. ஆடலாம், ஆட்டுப்பால் எடுப்பாங்களா என்ன? இல்ல இல்ல வேணாம். அட்டை அட்டை நிக்கும். அதுல அங்க இல்ல. இங்கதான் வந்து குடிப்பீங்களோ?
ம் இல்லை, இது வந்து முதல் வேற இங்கே வாரதில்லை. முதல் விலை கூடையா இருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்க.
தண்ணியா இருக்கா?
இங்கே எத்தனையும் வாங்கி சாப்பிடலாம், ஒன்றுக்கு மேலே சாப்பிடலாம்.
அப்படி.
அதானே உண்மை.
ம்
அந்த டைம்ல வந்து எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம் ம்
நான் காசு இருக்காது, காக்கள் காக்கள் காசு சேர்த்து அப்படித்தான் வாங்குறது.
ம் ம்
இப்ப காசு உள்ளே இருக்கு சாப்பிட்டு.
ம் ம்
இன்னொன்று வாங்க.
அச்சோ வேணாம் அம்மா.
அந்த இது இதெல்லாம் உங்க உங்க நாட்டு பூக்கள்.
ம்
இந்த சோப்பு இதுகளெல்லாம் இங்க இங்க இங்க
ம்
ஒரு கடியெல்லாம் கிடக்குது.
ம்
கடியை முடிக்கிறது.
வெதர் எப்படி இருந்தாலே ஓகே, மழை பெய்யாம. ம்
நல்லா சாப்பிட்டோம்.
ம் கலர் போ
அதுக்கு ஏற்ற மாதிரி கலர்
ம் கலராவே கலர் கலர் மூணுனதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு. ம்
லைசன்ஸ் எல்லாம்
ஒரு கோயில் தான் இது. எங்க யாரோ ஒருத்தங்க வந்து இந்த கோயிலுக்கு போய் இது வீடியோ யா சாரல் யா சாரல் அப்படின்னு சொல்லி சாரல் தமிழச்சி அவங்களோட யூடியூப்ல அந்த கோயில் இது ஒன்று பார்த்துருக்கேன்.
சாரி தமிழ்.
ம் இதுதான் ஹட்டன் டவுன். ம் சைனாக்காரங்க நிக்கிறாங்க.
ஓகே, அடிஷனல்.
இதுக்கு போறாங்க. என்னது இங்க இந்த அம்புருஸ் வாழைப்பழம் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்ப அது வாங்குறதுக்கு போறாங்க. நாங்க மாமா மாமி வீட்டை வேண்டி வைப்பாங்க, சாப்பிடுவோம். நல்லா இருக்கும் தானே அம்மா அந்த அம்புருஸ் வாழைப்பழம்?
அது நல்ல நல்ல வாங்க நல்ல
நல்லா டேஸ்ட். வாழைப்பழம் வாங்குறீங்களா என்ன?
ம் இருக்கவா?
இல்ல இல்ல பரவாயில்ல, நீங்க வேண்டிட்டு வாங்க. உங்களை எடுக்க விட்டா அன்னைக்கு வர மாட்டீங்க வீட்டு. இதெல்லாம் தான் இப்படி கடையில நாங்க வாழைப்பழம் அப்படி சீப்ல வெட்டி வாங்குறதெல்லாம் அங்கெல்லாம் கிடைக்குமா?
பைக் கொடுத்து. ம்
போனா சூப்பர் மார்க்கெட்ல ஒரே ஒரு இனம் மட்டும் இருக்கும்,
நாலு மூன்று போடுறது.
அதை வேண்டிட்டு வாரது.
ம்
இங்க மூங்கில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி
இல்லை, மேலே போக போக இன்னும் இதோட பெரிய இதாக தான் வளர்ந்துருக்கும்.
இது ம் ம்
இந்த ரோட் வந்து நான் முதல் முதல் இந்த ரோட்டில் பைக்கில் வரக்குள்ள அப்போ தான் இந்த ரோட் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ம். ஆ சரி சரி.
அப்போ பைக் ஓடவும் தெரியாது, பெருசாக பழக்கம் இல்லை.
ம். ம்.
இப்போ ஒரு இதில் வந்துட்டு இப்படி ஒரு ஏக்கத்தில் வந்து அரை நானும் போல்ட்டரும் வந்து இந்த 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 ஏத்தம் தான் நினைக்கிறேன்.
ம். ம்.
வந்து அங்கே மேலே போய் நின்று குறுக்க பஸ்ஸில் ஏதோ ஒன்று வந்து வந்து பஸ்ஸு நினைக்கிறேன், பஸ் லொரியும் வந்துருக்கு.
ம். ம். ம்.
வந்து இந்த இடத்துல என்ன காலு மூண்டை இல்லாத ஒழுங்காக இதெல்லாம் பைக் அப்படியே பின்னுக்கு பின்னுக்கு இழுத்துட்டு வந்து சரிச்சிடுச்சு.
ஆ சரிச்சிடுச்சா? ஆ அப்படியா? ம்.
இந்த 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 பெண்டுக்குள்ளே தான்
சரி. இதுலையா? ஆமாப்பா.
இந்த இந்த ஏத்தம் தான்.
இந்த இதெல்லாம் விழுந்தீங்களா இல்லை பின்னாடி காயம் வந்துச்சா என்ன?
ஓ அங்கேருந்து திரு திருப்பி இல்லை வந்துட்டு பைக் அப்படியே சைடு இதன்ற இதன்ற கால் ஊண்ட முடியாமல் பைக் இழுத்துட்டு போயிருச்சு.
ம்.
அது பேலன்ஸ் பண்ண முடியாமல் புது பழக்கம்.
ம். ம்.
அப்போ அந்த கியரை மாற்றி இதன் என்ன சொல்கிற அந்த ஓட்ட தெரியலை.
ம். ம்.
பிறகு அப்படியே பைக்கை சரிச்சு வச்சு தண்ணி கொடுத்தேன்.
சரி.
பஸ்ஸை வந்து வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
அப்படியா? என்ன எப்படி ஊந்து ஊந்து போகுது? ஏத்தம் தானே அதால. இதுல எல்லாருமே போய்க்கு தான் நேக்கில் பாக்குறது ஒவ்வொரு முறையும். நான் இன்றைக்கு நாங்க இந்த பாதை இன்றைக்கு தான் இப்போ ஸ்டாப் போறோம். போன வருஷம் வந்து வேற பாதை தானே போனோம். நம்ம அக்கா வீட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க வீட்டுக்கு. மழை டைம்.
எப்படி இருக்கு வியூ?
வா, நல்ல காத்தும்.
இது ஆ இதுதான் அக்கரைப்பத்தனை வியூ போயிட்டோம்.
ஆ சரி சரி.
மேக்கத்தமாய்
வா.
இந்த வியூ பாயிண்ட் நிப்பாட்டுற இறங்கி பார்க்க போறீங்களா?
ம். இல்ல இல்ல.
இல்லை நீங்கள் இந்த வந்துட்டேன் இந்த அக்கரைப்பத்தனை
ம். இதானா கோயில்?
No view point.
ஆ சரி சரி. அப்ப எனக்கு அதெல்லாம் சரி. ஏன்னா இதுல ரங்கி ஏறத்தை நினைச்சாலே எனக்கு எல்லாம் பள்ளமும் அதுவுமா இப்ப நிப்பாட்டிட்டு ரங்கி பார்த்து காரை நிப்பாட்டுறதுமே இதுதான்.
நான் ஒரு ரோடு தானே போகுது.
நம்ம கவனம் உங்களை விழும். நீ எப்படி ரோட்ல எல்லாம் பூக்கள் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்லி.
மேலே பக்கம் இப்படி தான் நல்லா அந்த தேயிலை இந்த ரோட்டோட போகும் வடிவாக இருக்கும்.
ஆ. ம்.
இதோட அங்கே ஸ்டோனி கிளிஃப் பக்கம்லாம் போட செம்மையாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அங்கே அந்த கபானாக்கு போகிற வழி தானே, நல்ல வடிவாக வச்சுருப்பாங்க.
ம். அந்த குழந்தைலாம் இதை கொள்வாங்கல்ல.
சேர்த்து ஒரு பெரிய டிராக்டரில் வந்து இறக்கி
ம். ம்ஹும். ம். இது இன்னொரு கோயில்.
அங்க புதையல் மூணு
இங்க இருக்க ரெண்டு நாய்க்குட்டி எப்படி ரோட்ல நிக்கணும்னு சொல்லி.
மூணு பேர் தான், ரெண்டு பேர்
கொய்யா களை களை இருக்கு.
கொய்யா மரம் தான் வழி வழியே கொய்யா மரத்துக்கு மட்டும் பஞ்சம் இல்ல. இல்ல ஒண்ணும் கொய்யா காய் செய்யறாங்க. இங்கெல்லாம் மோஸ்ட்லி நாங்க ஊருக்கு போயிட்டு லீட்ஸ் வாங்கிட்டு அம்மா தோட்டம் கோவா செய்யறாங்க நினைக்கிறேன். இங்க ஒரு குட்டி கடை. இங்க தண்ணிக்கு பஞ்சம் இல்லைன்னு நாய்க்கு. இங்க எங்க என் ஹஸ்பண்ட் லண்டன்ல, ஸ்காட்லாண்ட்ல, கிளாஸ்கோவுக்கு கூட்டிட்டு வ- அப்ப போனீங்க. இப்ப நாங்க போனோம்ல, அங்கதான் போனோம்.
ஓய்யா,
ஏ அங்க இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டா இங்க கூட்டிட்டு வந்துட்டார் கிளாஸ்கோக்கு.
இங்கே வந்து அங்கே உள்ள பேர்களை தான் ஒவ்வொரு ஒரு ஊருக்கும் இங்கே வச்சிருக்காங்க.
இங்க வச்சிருக்காங்க ஐயா.
கூடுதலாக வந்து எடின்பரோ இருக்கு.
அது நம் ஓ அது நமக்கு அங்க போற வரைக்கும் தெரியாது தானே. நாங்க அது புதுசா.
ஓ, நான் இங்கே இருக்க வரைக்கும் இந்த பேர் பேர்லாம் அங்கே போய் ஒவ்வொன்றும் பார்க்க தான் இதெல்லாம் இங்கே உள்ள பேர் அப்படின்னு.
ம் ம் தெரியும். ம் ஏ
நான் வந்து விசாரிப்பு போடக்குள்ள இந்த லோயர் கேட்டேன், அப்பா பிறந்த இடம் எங்கன்னு சொல்லி கிளாஸ்கோன்னு சொல்லி சொல்ல, அப்பா ஸ்கொட்லாண்டில் இருந்தாரா அப்படி.
ம் ம் ஆ ஆ ஸ்காட்லாந்து அப்படி. இந்த கிளாஸ்கோ எங்க கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிற மம்மு? காட்டுமா என்ன அஹ், என்னது என்னது சோ, என்ன சொல்லுவாரு?
கிளாஸ்
காட்டு மாரியம்மன் கோயிலா? ஏலக்காத்தம்மன் தானே, எனக்கு மறந்து போச்சு. அந்த கோயிலுக்கு நாங்க போய் கொண்டிருக்கிறோம். நேரம் சரியாக மூன்று மணி. நெக்ஸ்ட் டைம் இப்பெல்லாம் ஊத்துவள்ளி தோட்டம்.
சரியா? நீ இந்த ஃபேக்ட்ரிகள் இது வந்து என்ன ஃபேக்ட்ரி?
ம் ம்
இதுக்குள்ளதான் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது.
ம் ம்
நான் அங்கால போகக்கூட பார்க்கலாம் நினைக்கிறேன். அது வெளிநாட்டுக்கு மட்டும் தான் அனுப்புவாங்க.
அப்படியா?
எனக்கு ஏதோ டேப்லெட்டாக அடிக்கிறேன்ட்டு இது வரைக்கும் அந்த டேப்லெட் நான் இங்கேயும் பார்த்ததில்ல, லண்டன்லேயும் பார்த்ததில்ல.
ம் ம் ஆனா எந்த நாட்டுக்கு அனுப்புறாங்களா?
அப்படி அதான் தெரியாது.
சரி. ம் இது இங்க இந்த இடத்துக்கு இங்கெல்லாம் வந்தோம்னு சொன்னா எல்லாமே அப்படியே வீடியோ எடுக்கணும் போலதான் இருக்கும். ஏன்னா எவ்வளவுமே இயற்கையா. நான் நடுவில் சொல்ற மாதிரி அந்த மனுஷன் என்ன சொல்வாரு, நான் நக்கல் அடிப்பேன், ரெண்டு கண்ணு பத்தாது நாலு கண்ணு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையா அப்படிதான். இந்த பக்கம் அந்த சைடு பார்க்கவா இந்த சைடு பார்க்கவா அப்படின்ட்டு இருக்கு. வேற லெவல்ல இருக்கு. அதோட மழையும் வந்துருச்சு. பாலத்தால போறோம்.
கோயிலுக்கு வந்துட்டாங்க.
கோயிலுக்கு வந்துட்டோமா?
ஸோ கோயில் அந்த மரம் இருக்குதான் சொல்லுவாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது. அங்கே ஒரு செப்டம்பர் தான் புதுசாக ஒரு திருவிழா நடக்கும்.
ஆ எந்த மரம் இந்த இந்த மரமா பெருசு?
அப்போ இந்த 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 முன்னுக்கு முன்னுக்கு அங்கால இருக்கிற ஆலமரமாக இதை உண்டு.
ஆ ஆ ஆ ஆட்கள் நிக்கிறாங்க போல இருக்கு பஸ்.
அது தேர் தேர் வரக்குள்ள அந்த ஒரு பதிவு பதிவாக இருக்குமா.
ம் ஆ
தேர் வரும்பொழுது அந்த அது உயரத்துக்கு தூக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லு இன்னமும் சொல்கிறாங்க.
அப்படி விரட்டி விட்டுருமாமா? சரி.
நான் ஒரு நான் ஒரு நாளும் பார்த்தது இல்லை.
ம் ஆமா, அது குண்டும் குழியுமா தான் இருக்கு. நல்ல புதுமையான கோயில் இவர் சொல்லுவாரு, கூட்டிட்டு வரணும். இப்ப கூட்டிட்டு வந்துட்டா நாங்க போய் பார்ப்போம். எது கோயிலுங்க?